Raj ஸ்டேஷனுக்குள்ள வந்துட்டான்.
நீ ஆள் தெரியாம மோதிட்ட. என் ஃப்ரெண்ட் ராஜ் வந்துட்டு இருக்கான்.
யார் மாதிரி ராஜி?
அவன் வெறுப்பேத்தல வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணுவேன்.
அவன் கிண்டல் பண்றதுல கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணுவேன். ஓஹோ. அவன் சாதாரணமா கிண்டல் பண்ண மாட்டான். ஆனா கிண்டல் பண்ணா காண்டாக்காம விட மாட்டான். சீதர் ராஜ்.
ஸோ வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தி Annamalai Returns troll தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். annamalai அண்ணன் வந்து அரசியலை கரைச்சி குடிக்கிறதுக்காக 3 மாதம் லண்டனுக்கு போயிருந்தார். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவரோட ஆதரவாளர்கள்லாம் வந்து எங்கே இருந்தாங்கன்னே தெரியல, ஆளும் இல்லை அட்ரஸும் இல்லை. ஆனால் இப்போ அண்ணன் 3 மாதம் கழிச்சு தமிழகத்துக்கு வந்து ரிட்டர்ன் ஆன உடனே இவர்களோட ஆதரவாளர்கள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மலையோட மோதலாம், கடல் அலையோட மோதலாம், ஆனால் எங்கள் annamalai அண்ணனோட மோத முடியாதுன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியா ஃபுல்லாக பேசிட்டு திரியுறாங்க இவங்க.
யாரு? அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
3 மாதம் லண்டன் போய் அரசியலை கரைச்சி குச்சிட்டு வந்த annamalai அண்ணங்கிட்ட ஏர்போர்ட்டில் வச்சு நம்ம தமிழ்நாட்டு மீடியாக்காரங்க வந்து சில கேள்வியெல்லாம் கேட்டாங்க. வாங்க அந்த கேள்வி என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து annamalai அண்ணன் ரொம்ப நாள் கழிச்சு வந்து தமிழகத்துக்கு வந்து ரிட்டர்ன் ஆயிருக்காருல்ல, ஸோ அவருக்கு வந்து ஒரு இன்ட்ரோ கொடுத்தா தான் பயங்கரமாக இருக்கும். அந்த இன்ட்ரோ கொடுத்துடலாமா?
எங்கள் தலைவன் வண்டு முருகன் அண்ணன், கருமை நிற கண்ணன், பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, செயல் சிங்கம், பிரச்சார பீரங்கி. ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர் வாள் என்று போற்றப்படும் எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டு முருகன் அவர்களை இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாங்கினேன்.
annamalai அண்ணங்கிட்ட வந்து மொதல் கேள்வியாக வந்து vijay வந்து அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு, அதை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்காரங்க வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு annamalai அண்ணன் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, அதாவதுங்கன்னா vijay அவர்கள் வந்து ஒரு உச்சபட்ச நடிகர் தானா, அதில் எந்த சந்தேகமும் வேணானா. அதாவது குறிப்பாக சொல்லணும்னா வந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து விஜயோட ஃபேன்கள் தானா. இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களே வந்து விஜயோட ஃபேன் தானா. அண்ணன் என்ன நினச்சிட்டாருன்னா மனசுக்குள்ள போகிற போக்கு பார்த்தா வந்து நமக்கே வந்து ஓட்டு விழுமா நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டாரு போல.
நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை. என்னடாச்சுன்னா ஒரு
சரிங்க annamalai அண்ணா, விஜயோட கொள்கையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai அண்ணன்ட்ட வந்து மீடியாக்காரங்க கேட்டாங்க. அதுக்கு annamalai அண்ணன் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒன்று சாம்பார்னு சொல்லணும், இல்லைன்னா ரசம்னு சொல்லணும். இவர் வந்து கிச்சடி பாலிடிக்ஸ் வந்து பண்ணுறாரு. அதாவது வந்து இந்த தலைவரோட போட்டோ போட்டுக்கோ, இந்த தலைவரோட போட்டோ போட்டுக்கோ, எல்லாரும் போட்டோவும் போட்டுட்டா எல்லாருக்கும் ஒரு ஒரு குத்து குத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து நினைச்சிட்டாரு போல. அதனால வந்து பெரியார் போட்டோ வைக்கிறாரு, அஞ்சலை அம்மாள் போட்டோ வைக்கிறாரு, வேலு நாச்சியார் போட்டோ வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு.
பாத்தீங்கன்னா புது அரசியல் என்ன? கிச்சடி பாலிடிக்ஸ். ரச சாதம் சொல்லுங்க, சாம்பார் சாதம் சொல்லுங்க, தயிர் சாதம் சொல்லுங்க.
இதை வந்து நீங்கள் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல. இதுக்கு முன்னாடி வந்து seeman அண்ணன் வந்து சொல்லியிருப்பாரு, ஒன்று கருவாட்டு குழம்புன்னு சொல்லு, இல்லைன்னா சாம்பார்னு சொல்லு, சாம்பார் கருவாட்டு குழம்பு அப்படின்னு வந்து சொல்லாத அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி தான் இப்போ இவங்க 2 பேருக்கு வந்து எங்கேயோ ஒத்து போதில்லை.
ஒருவேளை இருக்குமோ?
ஒரு வேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ.
அதனால வந்து annamalai அண்ணன் வந்து லண்டனுக்கு போயிட்டு அரசியல் பயிற்சி எடுத்தாரா இல்லை seeman அண்ணன் வீட்டில் போயிட்டு அரசியல் பயிற்சி எடுத்தாரான்னு தெரியல. ரெண்டு பேர் பேச்சுமே ஒத்து போகுது. சரிங்கண்ணா, vijay பற்றி இவ்வளோ சொல்லிட்டீங்களாண்ணா, அடுத்து ஒரு ஆக்டர் வந்து துணை முதலமைச்சர் ஆகிட்டாரு, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கண்ணா அப்படின்னு வந்து மீடியாக்காரங்க கேட்டதுக்கு அண்ணா என்ன சொல்றாருன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா இவர் வந்து கண்டிப்பாக ஒரு ஃபெயில் டாக்டர்ண்ணா, கண்டிப்பாக சொல்லி ஆகணும், இவர் ஒரு ஃபெயில் டாக்டர். இவர் பார்த்தீங்கன்னா 4 வருஷத்துல வந்து எம்எல்ஏ ஆகிட்டு விளையாட்டுத்துறை அமைச்சராகி அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து துணை முதலமைச்சர் ஆகிட்டாரு. இது வந்து ஒரு அசுர வளர்ச்சிங்கண்ணா, நானும் இருக்கேனே 4 வருஷமா வந்து நகராம கிடக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வந்து அண்ணன் கவலை ஆயிட்டாரு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சரி ஓகேண்ணா, நீங்கள் vijay பற்றி சொல்லிட்டீங்க, udhyanidhi பற்றி சொல்லிட்டீங்க, கடைசியாக நம்ம seeman அண்ணன் வந்து rajini போய் மீட் பண்ணிட்டு வந்திருக்காரு, அதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்காரங்க கேட்டாங்க. அதுக்கு அண்ணன் வந்து என்ன சொல்றாருன்னா, அவருக்கு வந்து வேற வழி இல்லைங்கண்ணா, அதனால தான் வந்து அவர் போய் மீட் பண்ணுறாரு. என்ன வேற வழி இல்லை அப்படின்னு மீடியாக்காரங்க வந்து திருப்பி கேட்டதுக்கு அண்ணன் என்ன சொல்றாருன்னா வந்து இவர் வந்து ஃபர்ஸ்ட் vijay வந்து தம்பி தம்பின்னு சொல்லிட்டு எதிர்த்தாரு, அதுக்கப்புறம் வந்து திமுக எதிர்த்தாரு, அதிமுக எதிர்த்தாரு, கடைசியாக எங்களை கூட எதிர்க்கிறாரு, அதனால அவருக்கு வந்து எல்லா சைடும் இருந்தும் அடி விழுது. ஸோ வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம வந்து நம்ம ஆர்எஸ்எஸ்காரர் ரவீந்திரனை கூப்பிட்டுன்னு போயிட்டு rajini மீட் பண்றாரு. இப்போ வந்து அவர் வந்து சங்கி ஆயிட்டாரு. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. annamalai அண்ணன் வந்து ரிட்டர்ன் ஆனது வந்து மக்களுக்கு நல்லதா இல்லையோ, மீடியாக்காரங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்ல காலம் தான் சொல்லணும். ஏன்னா வந்து கண்டென்ட்டுக்காக வந்து அங்கங்கே தேடி அலையணும்னு அவசியம் இல்லை. இனிமேல் annamalai அண்ணனே வந்து ஒரு நாளைக்கு 10 ப்ரெஸ் மீட் கொடுத்து வந்து மீடியாக்காரங்க எல்லாரையும் வந்து புழைக்க வச்சிருவாரு.